அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் வந்து வெஜ்ஜு பிரியாணி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், வெஜிடபிள் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து பீன்ஸு ஒரு 100 கிராம் பீன்ஸு, 100 கிராம் வெங்காயம், 100 கேரட்டு, 100 கிராம் எல்லாமே 100 100 அளவு பச்சை பட்டாணி, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு லெமனு. வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு வந்து பச்சையாக தான் போடுவாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை வந்து மசாலா தடவி வறுத்து போட போகிறோம். டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வேறு எதுவும் போட தேவையில்லை, நம்ம சாப்பாட்டில் தான் போட போகிறோம். அதனால் நல்லா இப்படி மசாலா தடவி தனியாக வச்சுக்கலாம். இதை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதிலே தான் நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இது நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளான வேலை தான், ரொம்ப வேலை அதிகமாக இருக்காது. ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் படியும் ஒரு இன்னொரு அரைப்படி ஒன்றரை படி அரிசி நம்ம வந்து சின்ன படியில் ஒன்றரை படி அரிசி வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். 2 தடவை 3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். வாங்க இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி காஞ்சதும் இப்போ ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம எண்ணெய் வந்து அதிகமாகலாம் ஊற்றலை. தம் போடுறப்ப கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும், அவ்வளோ நெய் ஊற்றணும், அவ்வளோதான். இது ஆயிலே தான் இந்த வெஜ்ஜு செஞ்சுருக்கோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ எண்ணெய் ஊற்றி காஞ்சிருச்சு. ஒரு அரை கிலோ அரிசிக்கு ஒரு 150 கிராம் எண்ணெய் வரைக்கும் ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா போட்டு நல்லா ஃப்ரை, ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, ஒரு முக்கால்வாசி பாருங்கள்.
நல்லா வெந்திருக்கணும். ஆனால் ரொம்ப டார்க் கலர் மாறிடக்கூடாது, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அந்த எண்ணெய் வந்து நல்லா கலராக இருக்கும். நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் தான். ரொம்ப சிம்பிளான வேலை, ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு அப்படியேவும் சாப்பிட்லாம். நம்ம சாப்பாட்டுக்கு வந்து தனியாக வச்சு அப்படியேவும் சாப்பிட்லாம். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், கல்பாசி கொஞ்சம், ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, பிரிஞ்சலை ஒரு கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எண்ணெயிலே வந்து அந்த மிளகா இருக்கிறனால நல்லா கலராக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி இந்த அளவு வந்தால் போதும் வெங்காயம். இப்போ எல்லா காயும் நம்ம ஒன்றாவே போட்டுக்க போகிறோம். இந்த எண்ணெயிலே தான் காய் நல்லா வேகணும். ஒரு அரைவாசி நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம மசாலா ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து வேக விட்டுறக்கூடாது. நம்ம வெஜ்ஜு பிரியாணினால் காய் வந்து ரொம்ப குழஞ்சி வெந்துச்சுன்னா டேஸ்ட் இருக்காது. காலிஃப்ளவர் வந்து ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். பாருங்கள், அந்த கலர்லாம் மாறலை, அப்படியே தான் இருக்குது. போதும் இந்த அளவு வெந்தால். இப்போ அதுக்கு வந்து ஒரு 150 இஞ்சியும் 200 பூண்டும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் ஒரு போட்டுக்கலாம். 1 2 ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்கும். சின்ன ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக போட்டாலும் டேஸ்ட்டு வராது. அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை அடிக்கும். அதனால் கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் தனி மல்லித்தூள் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கோம், மறந்துட்டோம். சோம்பு கொஞ்சம் அந்த ஸ்பைசஸ்லேயே கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போட்டிருப்போம், ஒரு அரை ஸ்பூனு. பாருங்கள், இப்போ எல்லாம் போட்டு நல்லா ஒன்றா வந்து நம்ம அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இதை இப்படியே இதில் கொஞ்சம் தேங்காய் முந்திரி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா குருமா வாட்டம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி. இப்போ இதுதான் இதில் இந்த வெஜிடபிளுக்கு வந்து கலர் கொடுக்கும். பாருங்கள், அந்த க்ரீன் கலர் வந்து இந்த சட்னியில் தான் இருக்குது. இதை நம்ம இப்படி கொஞ்சம் நல்லா வலுவலுன்னு அரைச்சி ஊற்றினோம்னா நல்லா கலர் வந்து நல்லா லைட்டு க்ரீனாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜீரோ சம்பா அரிசி தான் எடுத்திருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எனக்கு ஸ்பூனில் வந்து வரமாட்டேங்குது, கையிலே போட்டு பழகி. நீங்கள் உங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா சுருளை கிண்டிடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருப்பேன். ஸ்பூனில் எடுத்தோம்னா ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் அரிசி போட்டதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கோங்க, முன்னாடியே அதிகமாக போட்டுறாதீங்க. இப்போ தயிர் கொஞ்சம் ஒரு 10 ரூபா அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். தக்காளி வந்து லாஸ்ட்டில் தான் போட போகிறோம். சும்மா ஒரு பழம் போட்டிங்கன்னா போதும். இந்த சாப்பாட்டுக்கு வந்து அதிகமாக தக்காளி நம்ம போடக்கூடாது. நம்ம லெமன் தான் ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சு விட போகிறோம். தக்காளி வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது. சும்மா ஒரே ஒரு தக்காளி போட்டாலே போதும். பாருங்கள், மிச்சம் எடுத்து வச்சுருக்க உப்பும் போட்டுக்கலாம். உப்பு வந்து எப்போவுமே நம்ம முன்னாடியே அதிகமாக போட்டுறக்கூடாது. நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா பெரிய தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி நல்லா பழமாக எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து தக்காளி ரொம்ப குழையணும்னு இல்லை, அதனால தான் நம்ம லாஸ்ட்டில் போடுறோம். பிரியாணிக்கு மாதிரி இதில் அதிகமாக தக்காளி போட தேவையில்லை. இப்போ பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். பார்த்துட்டு புளிப்பு பார்த்துட்டு பாதி லெமன் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு லெமன் கரெக்டாக வரும். ஏன்னா தயிர்லேயும் புளிப்பு இருக்காது, நம்ம தக்காளியும் புளிப்பு இருக்காது, கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதனால் ஒரு லெமன் வந்து கரெக்டாக வரும்.
இப்போ இந்த படியில் வந்து 1.5 படி அரிசி போட்டிருக்கோம். இப்போ சுடுதண்ணி தான் ஊற்றுறோம், பச்சை தண்ணி ஊற்றலை. நீங்கள் பக்கத்தில் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. சுடுதண்ணி வச்சுட்டு அது ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சை தண்ணியோடு நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி பாருங்கள், சீக்கிரமாகவும் வேலையாகும். நம்மளுக்கு அந்த மசாலாலாம் நல்லா அந்த காயில் வந்து நல்லா பிடிச்சி உப்பெல்லாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். இதில் 3 படி தண்ணி ஊற்றிருக்கோம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளக்குறீங்களோ அதில் 1க்கு 1.5 அரிசி, நல்லா பழைய அரிசியாக இருந்தால் 1.75, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது, பார்த்து வச்சுக்கோங்க. 1க்கு 1.5 தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். வேணும்னா பக்கத்தில் கொஞ்சம் நம்ம சுடுதண்ணி வச்சுட்டு பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது, சுடுதண்ணி தான் ஊற்றணும். அதில் லைட்டாக உப்பும் கொஞ்சோண்டு நெய்யை விட்டு ஊற்றுனீங்கன்னா நம்ம ஃபுல்லாக தண்ணி கரெக்டாக வச்சு ஆக்கின மாதிரியே இருக்கும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். நம்ம சுடு தண்ணி ஊற்றிருக்கனால பாருங்கள், 2 செகண்ட்லேயே கொதி வந்துருச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஏன்னா காயெல்லாம் நம்ம வேக வச்சுட்டோம். அதனால் சும்மா அந்த கொதி வந்துட்டாலே போதும், அரிசி வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா காய் குழஞ்சிரும் எல்லாமே. இப்போ இந்த வேஸ்டேஜை எடுத்துடலாம், அது நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுக்கலாம். நம்ம எப்போ சமைக்கிறோமோ அப்போ அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம சமைச்சோம்னா நம்ம அரிசி போடுற வரைக்கும் அது ஊறும், கரெக்டாக இருக்கும் பக்குவம். இது ரொம்ப உங்களுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ்ஜு பிரியாணிலே இது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு தொட்டுக்கவே எதுவுமே தேவையில்லை. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப எல்லா காயும் நம்ம அதிலே போட்டிருக்கோம், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நம்ம எண்ணெயை நெய்யே ஊற்றலை, எண்ணெயில் தான் நம்ம இதை சமைச்சிட்ருக்கோம். இறக்கையில் தான் நம்ம நெய் ஊற்ற போகிறோம்.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம் கொஞ்சம். நம்ம ஒரு லெமனுக்கு அரை லெமன் தான் ஊற்றிருக்கோம், மிச்ச இதையும் இப்போ ஊற்றிடலாம். நீங்கள் நாட்டு தக்காளி நல்லா புளிப்புள்ள தக்காளி போட்டிங்கன்னா அரை லெமனே போதுமாக இருக்கும். இது நம்ம போட்ட தக்காளியில் புளிப்பே இருக்காது, அதனால தயிர்லேயும் புளிப்பு இருக்காது, அதனால ஒரு லெமன் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அது நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம அரை கிலோ அரிசிக்கு எல்லா காய்கறியுமே 100 100 எடுத்திருக்கோம். 100 கிராம் அளவு கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக காய் இருக்காது. அதே நேரம் நல்லா காயும் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கோம், நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுடலாம். பாருங்கள், சாப்பாடு முக்கால் பதம் வந்துருச்சு. நீ தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் அடியில் தோசைக்கல் வச்சும் தம் போடலாம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிம்பிளாக தான் வச்சு சிம்மில் வச்சு தம் போட போகிறோம், தோசைக்கல் இல்லாமல். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பச்சையாக போட்டு வெஜ்ஜில் ஆக்கிறதுக்கும் இந்த மாதிரி வறுத்து போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். நீங்கள் போடாமல் அதை அப்படியே தனியாக வச்சு சாப்பிடும்போதும் தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். எப்படி இருந்தாலும் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா வித்தியாசமாக இருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போட்டுக்கலாம், நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். பாருங்கள், இப்போ தான் நம்ம நெய்யே விடுறோம். இந்த நெய்யை வந்து நீங்கள் அடுப்பில் கொஞ்சம் ஹீட் பண்ணி கூட ஊற்றிக்கலாம். அது இதை விட ரொம்பவே வாசமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிகமாக நெய் விடலை, ஆயிலில் தான் ஆக்கியிருக்கோம். பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான வெஜ்ஜு பிரியாணி ரொம்ப செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். இது அப்படியே ஒரு பக்கத்து இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நம்ம தம்மை எடுத்துட்டோம். சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட காய்கறி வந்து வெந்திருக்கு. அதே நேரம் முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட உருளைக்கிழங்கு ரொம்ப கிண்டிடக்கூடாது, உடஞ்சிரும்.
கலர் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். பச்சடினா இது இனிப்பாக இருக்காது, காரமாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சோத்து, சாம்பார் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. நல்லா சிம்பிளான ஒரு மாங்காய் ஊறுகான்னு சொல்லலாம், பச்சடின்னு சொல்லலாம். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தயிர் சாப்பாடுக்கெலாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெஜ்ஜு பிரியாணிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் உள்ள மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளானது இந்த ஊறுகாய். நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்லேஸ் பண்ணுறதுல பண்ணிக்கலாம். நம்ம குண்டு குண்டாக நறுக்கி போட்டு தான் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு வெஜ்ஜு பிரியாணி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடியும் மாங்காய் பச்சடியும் தான் நம்ம செஞ்சுருக்கோம். காலைல லஞ்சு பாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர் கூட அழகாக செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. பிரியாணி வந்து சாப்பிட்றத விட இந்த சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம அதை நல்லா ஸ்லேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு கல்லாமணி மாங்காய் தான் நல்லாயிருக்கும். நல்லா பெரிய மாங்காவாக இருந்துச்சுன்னா நல்லா உங்களுக்கு சீவுறதுக்கு நல்லா வரும். அந்த குண்டு மாங்காய் புளிக்கும், இது வந்து நல்லா புளிக்காமல் நல்லாயிருக்கும் இந்த கல்லாமணி மாங்காய். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம அந்த மாதிரி சீவி எடுத்துட்டோம். எல்லாத்தையும் தனித்தனியாக பிச்சு விட்டுடலாம். இது வேலையே இல்லை, ரொம்ப சிம்பிளான வேலை. ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும், சாலட்டு மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் செஞ்சுருப்போம். இது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அவ்வளோதான். 2 செகண்டில் இந்த ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம் பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஸ்பூன்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் தான். நம்ம வந்து எப்போவுமே ஊறுகாய்க்கு அதிகமாக தான் போடுவோம் உப்பு. இதுக்கு அப்படி தேவையே இல்லை. ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டிங்கனாலே கரெக்டாக இருக்கும். இது வேக வைக்க வேணாம், ரொம்ப இதுக்கு டைம் எடுக்க வேணாம், அப்படியே செஞ்சிடலாம் இந்த ஊறுகாய். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கொஞ்சம் எண்ணெய், நீங்கள் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா அளவு கம்மியாக இருக்கனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு ரொம்ப கருகிராமல் பார்த்துக்கோங்க, தெறிக்கும். அதனால் ஒரு மூடி வச்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் ஒரு மூடி கையில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அது ரொம்ப தெறிக்க, உள்ளக்கே அது தெரிச்சுக்கும். ஏன்னா சுற்றி உள்ள இடமும் சுத்தமாக இருக்கும், நம்ம மேலேயும் தெறிக்காது. பாருங்கள், கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் ஒரு டேஸ்ட்டுக்காண்டி இந்த எண்ணெயில் போட்டுக்கிறோம். மற்றபடி பச்சையாக தான் மிளகாத்தூள் போட போகிறோம். அவ்வளோதான். ஸ்டவ் அமுத்திட்டோம் பாருங்கள். அந்த சூட்லேயே தான் மிளகாத்தூள் இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாங்காய் ஸ்லைஸில் வந்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் தேவைப்படாதுன்னா கொஞ்சம் நீங்கள் கம்மி கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இது நம்ம வச்சு சாப்பிட்றனால அந்த எண்ணெயிலே அந்த மாங்காய் ஊறும்போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வர வரன்னு இல்லாமல் நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு கிண்டி வைக்க போகிறோம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்ணுன்னு தோணும், அந்தளவுக்கு இருக்கும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டக்குன்னு இப்போ ஒரு தயிர் சாதம் தான் நம்ம கடையில் போய் ஒரு 10 ரூபாய்க்கு ஊறுகாய் வாங்குவோம். அது எவ்வளோ நாளைக்கு முன்னாடி போட்டு வச்சாங்கன்னு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது. அதில் அதிக அளவு உப்பு இருக்கும். ஒரு 10 ரூபாய்க்கு மாங்காய் வாங்கினீங்கன்னா போதும், டக்குன்னு ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணிடலாம் வீட்டிலையே. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதை பச்சடின்னு சொல்லலாம், ஊறுகான்னு சொல்லலாம். கடையில் வந்து அதிக அளவில் உப்பு சேர்ப்பாங்க. நம்ம இதில் வந்து எவ்வளோ உப்பு சேர்த்துருக்கோம் பாருங்கள். ஒரு 1/4 ஸ்பூன் தான் இந்த அளவு இதுக்கே சேர்த்துருக்கோம்.
யார் வேணால் தாராளமாக சாப்பிட்லாம். ப்ரெஷர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம், சுகர் உள்ளவங்களும் சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். நம்ம கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம், அது காட்ட முடியலை. நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இதுதான் இதில் உள்ள சீக்ரெட்டு. இப்போ சாட் மசாலா போட போகிறோம். இந்த மசாலா நீங்கள் இப்போ நம்ம ஊறுகாய்க்கு வந்து வெந்தயமும் கடுகும் வறுத்து நம்ம போடுவோம். நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த சாட் மசாலா போட்டு சாப்பிட்டு பாருங்கள். 10 மாங்காய் இருந்தாலும் காலி ஆயிரும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு அப்படி இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. சமைச்சு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தான நல்ல ஒரு சாப்பாடு, வெஜ்ஜு சாப்பாடு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜ்ஜு சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் வந்து எங்கள் சேனலில் வந்து விரால் மீன் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கள் சேனலில் ஒவ்வொரு டிஷ்ஷும் நாங்கள் வந்து ஒவ்வொரு இது போடுறோம். பிடிச்சிருந்தால் அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக, எளிமையாக நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு போட்டிருப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஒரு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்போம். பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் விரால் மீன் பொரியல், விரால் மீன் குழம்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான முறையில் இருக்கும் இந்த வெஜ்ஜு. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தாகவும் நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பரிமாறலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா அப்படி பொல பொலன்னு நல்லா சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அந்தளவுக்கு நம்ம போட்ட எல்லா பொருளும் ஆயில் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் நெய் கூட வந்து பாதிக்கு பாதியாக ஊற்றிக்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இப்போ நெய் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க நெய்யை வந்து கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஆயிலே இதை ரெடி பண்ணலாம். ஆனால் டேஸ்ட்டோ வாசமோ கொஞ்சமும் குறையாது. அதுக்கு தான் நம்ம இறக்கையில் அந்த நெய் ஏன் விடுறோன்னா, அந்த முன்னாடி போட்டால் கூட அந்த வாசம் அவ்வளோக்கா வராது. நம்ம இறக்கையில் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இதே நெய்யை வந்து ஒரு கடாயில் வச்சு 2 ஸ்பூன் ஊற்றி கொஞ்சம் ஹீட்டு ஏற்றி நீங்கள் ஊற்றி பாருங்கள். சும்மா சாப்பாடு அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம போட்ட காயெல்லாம் ஒன்று கூட கரையில பாருங்கள், அப்படியே முழுசு முழுசாகவே இருக்கும். அதுக்கு தான் நம்ம ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அதுக்கு ஒரு தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி, வெஜ்ஜு சாப்பாடு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் சிக்கன் வறுவல், சிக்கன் 65, மீன் ஃப்ரை நீங்கள் எது வேணால் வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் சூப்பராக இந்த மாதிரி ஒரு விரால் மீன் வாங்கி நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வைங்க, வாழ்க்கையில் இந்த மாதிரி சாப்பாடை வந்து திரும்ப சாப்பிடணுன்னு தான் தோணும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான்வெஜ்ஜு வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் இதுவே போதுமானது. நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க.